நாங்க எதுவுமே சொல்லல, தயவு செய்து அண்ணாமலை கிட்ட பேசுங்க. டெல்லி மேலிடமே ஷாக், இப்ப தெரியுதா? மிகப்பெரிய செய்தி நிறுவனங்கள் கூட அண்ணாமலை நீக்கமா என்ற தலைப்பில் செய்திகள் வெளியிட்டு வரும் நிலையில் எது உண்மை என ஆணித்தரமான நம்பகத்தரமான முக்கிய விஷயம் வெளியாகி இருக்கு. தொடக்கத்தில் இருந்தே எந்த ஒரு திராவிட கட்சிகளும் வேண்டாம், தமிழகத்தில் பாஜக தனித்தே வளருவதுதான் சரி என தீர்க்கமான முடிவில் இருந்த அண்ணாமலை எப்போது வாய்ப்பு கிடைத்தாலும் பதவி இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு போகும், நான் பார்க்காத பவரா எவ்வளவோ பார்த்தாச்சுங்க, என்னால சாதாரணமான ஆடு மேய்த்து கூட வாழ்ந்து கொள்வேன் என பதவி என்ன பதவி, வெங்காய பதவி, ஒரு தேவர் என்ற பதவியில் இருப்பதால் என் வேலையை நான் செய்கிறேன், மற்றபடி ஒரு காரியகர்த்தாவாக கூட வேலை செய்வேன் என சொல்லியிருந்தார் அண்ணாமலை.
எல்லா பதவியும் வெங்காய பதவி தான். என்ன காரணம்னா, வெங்காயத்தை உரிக்க உரிக்க ஒண்ணுமே இருக்காது. அடிப்படையில் எல்லோரும் தொண்டர்கள் தான். அந்த பதவிக்கு கௌரவங்கிறது நீங்கள் ஒரு சேரை போட்டு அதுக்கு ஒரு அலங்காரம் பண்ணி அது தேவையில்லை என்று எப்போதும் நான் சொல்கிறேன். வெங்காய பதவி இன்னைக்கு சொல்ல, எப்போதும் சொல்கிறது தான். வெங்காயத்தை உரிக்க உரிக்க உள்ள எதுவுமே இருக்காது, அதான் பதவி.
சமீபத்தில் திமுகவை அகற்றும் வரை நான் காலில் காலணி போட மாட்டேன் என சொல்லியதும், நான் தலைவராக இருக்கும் வரை அதிமுகவுடன் கூட்டணி கிடையாது என உறுதியாக சொல்லியிருந்தார் அண்ணாமலை. இப்படியான நிலையில் மற்ற தமிழக பாஜகவின் சீனியர் லீடர்கள் பலரும் அதிமுகவுடன் கூட்டணி இருந்தால் பல இடங்களில் வெற்றி பெறலாம் என நம்புகின்றனர். தங்களுக்கான மினிஸ்டர் ஆகும் வாய்ப்பும் அதிகமாக இருக்கும் என நம்புகின்றனர். ஆனால் நிலைமை தலைகீழாக மாறியிருக்கு. பாஜக டெல்லி மேலிடம் எடப்பாடியிடம் பேசியதில் பட்டும் படாமல் சில கோரிக்கையும் வைத்திருந்ததாக தெரிகிறது. இருந்தாலும் அனைத்திற்கும் ஒத்து வந்து கூட்டணி வைத்தால் தமிழகத்தில் அண்ணாமலை பேசியது எல்லாம் காமெடியாக மாறிவிடும். மக்களின் பேச்சும் அப்படித்தான் இருக்கும். மற்ற தலைவர்களுக்கு அண்ணாமலைக்கும் எந்த வித்தியாசமும் இல்லை என மக்களும் பேசுவார்கள். அது அண்ணாமலையின் சுயமரியாதைக்கு சோதனையா அமைந்துவிடும் என நினைக்கிறார் அண்ணாமலை. அதே சமயத்தில் அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி வைத்து வரும் சட்டமன்ற தேர்தலை சந்தித்தாலும் எடப்பாடியை மட்டும் நம்பி இல்லாமல் ஒரு சக்தி கையில் இருக்க வேண்டும் என்பதால் தான் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒரு ஸ்கெட்ச் போட்டு வைத்து இருக்காம் பாஜக. அதாவது அதே கவுண்டர் பெல்ட் தட்டி தூக்க காத்திருக்கிறார்களாம். இதற்கு முன்னதாக மோடி எங்கள் டாடி என்று சொன்ன ராஜேந்திர பாலாஜி முதல் தங்கமணி வேலுமணி என முன்னாள் அமைச்சர்கள் பெயர்கள் பாஜகவை நோக்கிதான் இருக்கு என சொல்லப்படுகிறது. எதுவுமே தொலைநோக்கு பார்வையில் முடிவெடுக்கும் பாஜக இந்த விஷயத்தில் ஆப்ஷன் ஏ எடப்பாடியாகவும் ஆப்ஷன் பி செங்கோட்டையனாகவும் வைத்திருக்கிறதாம். அதனால் தான் அடுத்த கட்டமாக என்ன செய்வது என எடப்பாடி அவர்களும் திணறி வருவதாக கூறப்படுகிறது. இப்படியான சமயத்தில் தான் அண்ணாமலை இரண்டு விஷயத்தை சொல்லி வந்து இருக்காரு. அதாவது கட்சி வளர்ச்சி ரொம்ப முக்கியம், டெல்லி மேலிடம் எடுக்கும் முடிவை பொறுத்தது, எது வேண்டுமானாலும் நடக்கட்டும். ஆனால் தமிழகத்தில் அதிமுக இல்லாத கூட்டணியில் இருந்தால் தலைவராக தொடர சரியில்லை என்றால் வேறு யாராவது தலைவராக இருக்கட்டும், நான் சாதாரண காரியகர்த்தாவாகவே பணியாற்றுகிறேன் என சொல்லியிருக்கிறார். ஆனால் அண்ணாமலை ஆதரவாளர்களோ நீங்கள் வந்த பிறகுதான் பாஜகவின் பக்கம் போகலாம் என முடிவெடுத்து உங்கள் பின் இருக்கிறோம், நீங்கள் தலைவராக இல்லை என்றால் நோட்டாவுக்கு கூட ஓட்டு போட்டுட்டு போவோம் என சிலர் சமூக வலைதளத்தில் பதிவிடுவதும் லட்சக்கணக்கில் அண்ணாமலைக்கு ஆதரவாக மெயில் அனுப்புவதுமாக மாறியிருக்கும் அரசியல் களம். இதனால் திக்கி திணறும் டெல்லி மேலிடம் நாங்க எதுவுமே சொல்லல, அண்ணாமலை தான் அவர் முடிவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறார் என சொல்லி இருக்காங்க.
ஆக பாஜக எப்போதுமே தனி மனிதனை சார்ந்து இருக்காது என சொல்லி வந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை அதிமுகவுடன் கூட்டணி வைத்தால் என்ன பலம் கிடைக்கும் என பாஜக நம்புகிறதோ அதே மாதிரி அண்ணாமலை தலைவராக இல்லாமல் பாஜக மற்றும் அதிமுக கூட்டணியில் இருந்தால் சரிவை சந்திக்கும் நிலையும் ஏற்பட்டு உள்ளது.